வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் டிஷ் ஆண்டனா இருக்கும், அதில் உள்ள எல்என்பி கிளாம்பு பெண்டாக இருக்கும், அது துருப்பிடிச்சி உடஞ்சி போயிடும். அது தனியாக கிடைக்காது, ஃபுல் டிஷ்ஷை மாற்றுற மாதிரி இருக்கும். அதுமாரி டிஷ்ஷும் உங்களுக்கு துருப்பிடிச்சி இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா துருப்பிடிச்ச டிஷ்ஷை நல்லா பட்டசையில் போட்டு சுரண்டி எடுத்துகிட்டு மேலே மட்டி ப்ரேமர் அடிச்சிருக்கிறேன். அடிச்சுட்டு பிறகு மேலே பெயிண்ட் அடிச்சுட்டு எல்என்பி கிளாம்பு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பீஸை கட் பண்ணி அதை ஜாயின் பண்ணியிருக்கேன். டிஷ்ஷோட தட்டில் ஓட்டை போட்டு நம்ம செட் பண்ணி வச்சுக்கிற கிளாம்போட பீஸை கீழ் பக்கம் வச்சு போல்டு வச்சு முடுக்கி அதுக்கு மேலே ஒரு எல்என்பி ஹைட்டுக்கு ஒரு கம்பியை வச்சு டைட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து எல்என்பியை செட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி செட் பண்ணுறதுன்னு செட் பண்ணி வச்சுக்கிறேன். செட் பண்ணி அதை சிக்னல்னு எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இது முறையாக செவுத்துல அடித்து செட் பண்ணாமல் சும்மா டேபிளில் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வந்து நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் வருது. இதை நீங்கள் மேலே செவுத்துல அடித்து ஆங்கிளில் வச்சு செட் பண்ணிங்கன்னாக்கா ஃபுல் சிக்னல் கிடைக்கும். பாருங்கள், ஃபார்ட்டி ஒன் வரைக்கும் வருது. இதே செவுத்துல அடிச்சிங்கன்னா ஃபுல் சிக்னல் கிடைக்கும் உங்களுக்கு. எல்என்பி கிளம்பு கிடைக்காம புது தட்டும் கிடைக்காது சில பேருக்கு. அந்த மாதிரி நேரத்தில் இதேமாரி கூட நம்மளே கூட செஞ்சுக்கலாம். மட்டி ப்ரைமர் அடித்து பெயிண்ட் அடித்து தட்டை அழகாக்கிட்டோம் பாருங்கள். அதுமாரி சிக்னலும் நல்லா வருது. இதில் சும்மா ஸ்டூலை வச்சு தான் செட் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இதில் ஃபார்ட்டி ஒன்று வரைக்கும் வருது. அந்த இடத்துல போல்டு போட்டு முடிக்கிருக்கிறேன், ஓட்டை போட்டு. இது பேக் சைடு. பேக் சைடு வந்து பின்பக்கம் முடுக்கி மேல் பக்கம் போல்டு போட்டுருக்கிறேன். மேல் கம்பிக்கு மேலே வந்து ஒரு கம்பியை ஜாயின் பண்ணி எல்என்பி ஹைட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த எல்என்பியோட அளவு வந்து நேராக.